Okay right. தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் பாண்டிகோவில் ஒத்தவீடு அருணம்பலம் அவர்களது காலை. அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கீரணிப்பட்டி நத்த காளியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரண்மனை சிறுவயலை சேர்ந்த திரு AR Murugan ஆசிரியர் அவரது புதல்வர் எம் சரவணன் இருப்பு சென்னை அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு 1 அல்ல 2 அல்ல 501 வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் அரண்மனை சிறுவயலை சேர்ந்த சுலைமான் அவர்கள் சார்பாக மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு 1 அல்ல 2 அல்ல 501 வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் என்றாலே, வடமாடு நிகழ்ச்சி என்றாலே தொடர்ந்து 22 ஆண்டுகளாக தன் சொந்த மண்ணிற்கு தனி சிறப்பை பெற்ற விதமாக அனைத்து ஆண்டுகளும் சிறந்த காளைகளும் சிறந்த வீரர்களும் சிறப்பான முறையில் அமைத்து சிறப்பான முறையில் தமிழனுடைய பாரம்பரிய வீர விளையாட்டு வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை 22 ஆண்டுகளாக தன் சொந்த மண்ணில் நடத்தி கொண்டிருக்கின்ற அரண்மனை சிறுவயல் ஸ்ரீ புலிக்குத்தியம் அம்மன் பூச்சொரிதல் விழாவினை முன்னிட்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் பாண்டிக்கோவில் ஒத்தவீடு அருணம்பலம் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் சிவகங்கை மாவட்டம் என்றாலே, வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கல்லல் ஒன்றியத்தை சேர்ந்த ஈரணிப்பட்டி நத்த காளியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரண்மனை சிறுவயலை சேர்ந்த கோல் மகன் பந்தய பிதா மகன் பந்தய மாட்டினுடைய சாரதி அன்பு தம்பி தங்கராஜ் நினைவாக தினேஷ் அவர்கள் சார்பாக மேலும் இந்த மாட்டிற்கு 1 அல்ல 2 அல்ல சிறப்பு பரிசு 201.
சிவகங்கை மாவட்டம் அரண்மனை சிறுவயல் மண்ணின் மைந்தார் திரு AR Murugan ஆசிரியர் அவரது புதல்வர் எம் சரவணன் இருப்பு சென்னை அவர்கள் சார்பாக மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு 1 அல்ல 2 அல்ல 501 வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கீரணிப்பட்டி நத்த காளியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் பாண்டிக்கோவில் ஒத்தவீடு அருணம்பலம் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் அரண்மனை சிறுவையிலே அல்வாழ்த்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ புலுக்குத்தி அம்மன் கோவில் பூச்சேறு விழாவினை முன்னிட்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் 22ஆம் ஆண்டு வடமாடு நிகழ்ச்சியிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் பாண்டிக்கோவில் ஒத்தவீடு அருணம்பலம் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் நாங்கள் சிவகங்கை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கல்லல் ஒன்றியத்தைச் சேர்ந்த கீரணிப்பட்டி நத்த காளியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரண்மனை சிறுவயலை சேர்ந்த களத்தி பிரதேச சார்பாக 1 அல்ல 2 அல்ல 101, நடராசருடைய உரிமையாளர் ராமு அவர்கள் சார்பாக மேலும் இந்த மாட்டிற்கு 1 அல்ல 2 அல்ல 201, 501 எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையின் உரிமையாளர் மதுரை மாவட்டம் ஒத்தவீடை சேர்ந்த அருண் அம்பலம் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமவித்திடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களமவித்திடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவடைந்து பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
5 நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே என்று ராஜ கம்பீரமான நோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்துடைய மாநில துணை செயலாளர் ஒத்தவீடு அருண் அம்பலம் அவரது காலை.
அந்த காளையை எப்படி பிடித்து பரிசு தொகையை நாங்களும் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற கீரணிப்பட்டியை சேர்ந்த நத்த காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? தமிழர்களுடைய பாரம்பரிய வீர விளையாட்டான இந்த மாபெரும் மஞ்சு விரட்டு விழாவை மீட்டெடுத்துக் கொடுத்த கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக சிவகங்கை மாவட்டம் அரண்மனை சிறுவயல் கிராமத்தார்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு ஸ்ரீ புலுக்கித்தியம்மனுடைய பூச்செறிதல் விழாவை முன்னிட்டு 22 ஆண்டு காலமாக தொடர்ந்து இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கின்ற அருமையான முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் திரு ராஜா அவர்களுக்கும், மேலும் அவர்களுடன் இணைந்து பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற அரண்மனை சிறுவயலைச் சேர்ந்த புலுக்கித்தி இளைஞர் நண்பர்களுக்கும் SBI நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உண்டாக்கிக் கொள்கிறோம். இந்த மாபெரும் வடமாடு திருவிழா இனிதே நடப்பதற்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற அத்துணை அரசு அதிகாரிகளுக்கும் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை. மாடு களமிறக்கப்பட்டு 7 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். பரிசுத்தை பெறுவதற்கு காளையா காளையர்களா? மதுரை மாவட்டம் அருப்பாயின் ஒத்தவீடை சேர்ந்த அருண் அம்பலம் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஏண்டா விடுங்க, அருணா தாண்டா எல்லாருக்கும் தெரியும். பரிசுத்தை பெறுவதற்கு கரிகரன் அசுமன் பாண்டி அம்பலம் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் கீரணிப்பட்டியை சேர்ந்த நத்த காளியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஒத்தவீடை சேர்ந்த அருணம்பலம் பசும்பொன் கரிகம்பலம் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கீரணிப்பட்டியை சேர்ந்த நத்த காளியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் PBS பஞ்சாங்கம் சேகர் அவரது மறை காளையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு என்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காளையை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் கருப்பாயூரனை சேர்ந்த ஐயம்பாண்டி காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? கீரணி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் ஒத்தவீடு அருண் அம்பலம் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கீரணிப்பட்டியை சேர்ந்த நத்த காளியம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
மிக சிறப்பாக விளையாடிய மதுரை மாவட்டம் கருப்பாயன் ஒத்தவீடு அருண் அம்பலம் மாட்டினுடைய உரிமையாளருக்கு மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உத்தாய்க்கிறோம். டீம் வந்து பரிசு வாங்கிட்டு போயிருங்க. தற்சமயம் களமிறக்கப்பட வேண்டிய காலை.